மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஓஏ, shopdar, கார்டனர், வாட்ச்மேன் போன்ற பணியிடங்களுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை இப்போ தான் முத முறை பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா கலிங்கத்து பரணி. ஆ இ உ என ஆகுவது சுட்டெழுத்துக்கள். திருவிளையாடல் புராணம் எழுதியவர் வந்து பரஞ்சோதி முனிவர். உடன்பாட்டு கூறும் விடை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க நேர்விடை. பொருந்தாததை தேர்வு செய்க. Option D Manikka Vasagar. Kamban வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என கூறியவர் யார்னா பாரதியார். நகு என்ற சொல்லின் நக்கான் என்ற வடிவம் குறிக்கும் காலம் எதுனா இறந்த காலம். சிலப்பதிகாரம் மாதவி நடனமாடிய ஆடல் கலைகள் எத்தனை வகைப்படும்னா 11. அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடரில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. முதுவேனி காலத்திற்கான மாதங்கள் எவைனா ஆனி, ஆடி. போர் முனையில் 1000 யானைகளை கொன்ற வீரர்களின் புகழ்ந்து பாடும் இலக்கியம் எதுனா பரணி. ஏறு தழுவுதல் இடம்பெறும் சங்க நூல் எதுனா கலித்தொகை. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உன்றி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. தம்பிபிரான் தோழன் யார் அப்படின்னா சுந்தரர். வேறுபட்டதை சுட்டி காட்டுக. நீலவானம். உயிரெழுத்துக்கள் 12 எதை இடமாக கொண்டு பிறக்கின்றன? கழுத்து. கலையரசு மாலை தொடுத்தால். ஸோ இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வினைமுற்று வந்து தெரிநிலை வினைமுற்று. நான்காம் வேற்றுமை உறுப்புக்குரிய உறுப்பு எதுனா கூ. தனித்து இயங்காத சொல் எதுனா இடைச்சொல். வெண்பா எத்தனை வகைப்படும்னா 5. செம்மல் என்ற சொல் பூவின் எந்த குறிக்கும் பார்த்தீங்கன்னாக்க வாடின நிலை. சரியான விடையை தேர்வு செய்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி உரை தான் வந்து சரியான விடை. ஃபோல்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா உரை. 22க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு 24 மா என்னும் சொல்லுக்குரிய பொருந்தாத பொருள் எது அப்படின்னா மாலை. துன்பம் என்னும் சொல்லில் வரும் ஓரெழுத்து ஒருமலை நோ. செய்ய வேண்டுகிறேன் அப்படின்னா கேட்ட இடத்துக்குரிய பொருந்தும் சொல் வந்துன்னு ஆவண. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் வந்து இடைச்சொல். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வந்து ராமலிங்க அடிகள். விளையற்ற சொல்லை தேர்வு செய்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி அனுப்புனர். மீடியா என்பதற்கு பொருத்தமான சொல் வந்து ஊடகம். வளையோசை கலகலவென ஒலித்தது இச்சொல்லில் இரட்டை கிளவி. ஐம்பால் பிரித்து எழுதுக. 5 கூட்டல் பால். குமுறும் பறவை. ஸோ கூகை.
மரபு பிழையுள்ள தொடரை வந்து தேர்வு செய்க. காகம் கத்தும், இது வந்து மரபு பிழை உள்ளது. தொடரில் ஈற்றில் இடம்பெறும் நிறுத்துக்குறி வந்து முற்றுப்புள்ளி. ஸோ கடைசியில் இருப்பது வந்து முற்றுப்புள்ளி. பிழையா தொடரை சுட்டி காட்டுக. எந்த பாடம்? 37. எழுது பொருள், எழுது பொருள் எது சரியானது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எழுது பொருள் தான் சரியானது. 38. 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம் வந்து ஆப்ஷன் சி 12. 39. கீழ்கணவற்றில் சரியானதை தேர்வு செய்ய. 96 ஆப்ஷன் டி. அது ஃபோர்த் ஒன்று, அது 40க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க குடக்கு என்னும் திசை வந்து மேற்கை குறிக்கக்கூடியது. 41. தமிழா நீ பேசுவது தமிழா என்னும் சொல் தொடரில் முதலில் வரும் தமிழா என்பது விழி. 42. கிளாசிக் லிட்ரேச்சர் என்பதன் தமிழ் சொல்லாக்கம் செவ்விலக்கியம். 43. திரு அளவாய் குறிப்பிட ஊறும்போது பார்த்தா மதுரை. 44. உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும் என்பது இனமொழி விடை. 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்னும் திருக்குறளில் அமைந்துள்ள பொருட்கோள் வந்து நிரல் நிறை. வேளா நொடும் படை என்பது வந்து பார்த்தீங்கன்னா யானைப்படை. வேலவன் குன்றம் என்பது திருத்தணி. 48. குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது வந்து சிலப்பதிகாரம். 49. தலையை கொடுத்தேனும் தலைநகரம் காப்போம் என்ற தொடரின் தலைநகரம் என்பது சென்னை குறிக்கிறது. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்தியாவின் தேசிய வருமானத்தின் முக்கிய பங்கு வகிப்பது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. வேளாண்மை. 52. மிக நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் வந்து ஆந்திரா. 53. மத்திய சந்தேக நபர் பதிவேட்டை உருவாக்கிய நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையம். பெண்கள் தலைமையிலான தொடக்க நிறுவனங்களை மேம்படுத்துவதற்காக ஷி ஷோட் 3.0 முயற்சியை எந்த மாநிலம் அரசு வந்து தொடங்கியுள்ளது அப்படின்னா பஞ்சாப். வீர் கதாக் 4.0 திட்டம் எந்த அமைச்சகத்தின் கூட்டு முயற்சியாகும் அப்படின்னா பாதுகாப்பு மற்றும் கல்வி அமைச்சகம். சைபர் செக்யூரிட்டி கிராண்ட் செலக்ட் CSGS யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்திய தொழில்நுட்ப அமைச்சகம் மற்றும் தரவு பாதுகாப்பு கவுன்சில். உயர பறக்கும் விமானங்களை கண்டறியக்கூடிய உலகின் முதல் ஆழ்கடல் ரேடாரை உருவாக்கிய நாடு எதுனா சீனா. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களால் எத்தனை குழந்தைகளுக்கு பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் 2025க்கு வழங்கப்பட்டது அப்படின்னா 17 குழந்தைகளுக்கு. இரத்த புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான இரண்டாவது உயிருள்ள மருந்தான கார்டியமிஷ் ஆக்கிரமித்துள்ள அமைப்பு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மத்திய பாதுகாப்பு மத தரநிலை.
60வது, 2025ஆம் ஆண்டின் மத்திய அரசாங்கத்தால் எத்தனை பேருக்கு பத்மா விருது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது? 139. CLARI 5 NCRB ஒருங்கிணைப்பை செயல்படுத்தும் முதல் இந்திய வங்கி எதுனா பஞ்சாப் நேஷனல் வங்கி. ராணி துர்காவதி புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதா? மத்திய பிரதேசம். சைபர் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு குறித்த இரண்டாவது BIMSTEC நிபுணரின் குழு கூட்டத்தை இந்திய எந்த நகரத்தில் நடத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. 64, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் சர்வதேச கல்வி தினமாக அனுசரிக்கப்படுகிறார்? ஜனவரி 24. 65, 2025ஆம் ஆண்டிற்கான செஸ் உலகக்கோப்பை எந்த நாடு நடத்தும் அப்படின்னா இந்திய நாடு வந்து 2025இல் வந்து எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஓஏ எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணும்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.